Hi friends, welcome to Edaikazhinadu Cute Recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன க்யூட்டான ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா maravalikilangu வச்சு பஜ்ஜி செய்ய போகிறோம். எப்படி செய்யறதுன்றதை வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. maravalikilangu இந்த மாதிரி சைஸில் சின்ன சின்னதாக சீவி எடுத்துக்கோங்க. நான் நல்லா வந்து திக்காக போட்டிருக்கேன். இப்போ இதுக்கு வந்து இன்ஸ்டண்ட்டாக வந்து நான் கடையில் விற்கிறக்கூடிய பஜ்ஜி மாவு தான் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட பஜ்ஜி மாவு இருந்துச்சுன்னா சேர்த்துக்குங்க. அப்படி இல்லைன்னா கடலை மாவு சேர்த்தும் நம்ம எப்போயுமே பஜ்ஜி மாவுக்கு பேட்டர் ரெடி பண்ணணும், அந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பஜ்ஜி மாவு கூட ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். maravallikilangu வாங்கினாலுமே எப்பவுமே அவிச்சு சாப்பிடுவோம், இல்லைனா புட்டு செஞ்சு சாப்பிடுவோம், வடை கூட செய்யலாம், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இல்லைனா இந்த மாதிரி டக்குன்னு செய்யணும்னு நினச்சிங்கன்னா வடைக்கெல்லாம் வந்து நம்ம உளுத்தம்பருப்புலாம் ஊற வச்சு செய்யணும். ஆனால் இந்த மாதிரி செய்யும்போது ரொம்ப குயிக்காக நேரத்தோடு செஞ்சிடலாம், ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம தண்ணி விட்டு நல்லா வந்து மாவு வந்து கரைச்சி எடுத்ததுக்கப்புறமா எண்ணெய் சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா ஒரு ஒரு கிழங்கா நம்ம வந்து பஜ்ஜி மாவில் வந்து துவச்சி போட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடுனதுக்கப்புறமா நான் வந்து பஜ்ஜி எல்லாத்தையுமே சேர்த்துட்டேன். இதை வந்து நல்லா கோல்டன் ப்ரௌனுக்கு ரெண்டு சைடும் திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். இந்த பஜ்ஜி பார்த்திங்கன்னா ஒரு காலத்தில் 50 பைசாவுக்கு விற்றுது. பாண்டிச்சேரி பக்கம் வந்து பீச்சுக்கெல்லாம் போகும்போது 50 பைசா விற்பாங்க. எங்கள் பெரியம்மா வீட்டு சைடில் போனாலுமே இந்த பஜ்ஜி தான் கேட்டு வாங்குவோம். அந்த அளவுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா 5 ரூபாய், 7 ரூபா, 10 ரூபான்னு கூட விற்கிது இந்த பஜ்ஜி. அப்போது இது வந்து ரொம்பவே ஃபேமஸாக இருக்கும். உருளைக்கிழங்கு பஜ்ஜி, வெங்காய பஜ்ஜின்னு 50 பைசாவுக்கு விற்றுட்டு இருந்தாங்க. இப்போ பாருங்கள், நல்லா செவந்துடுச்சு, நம்ம பஜ்ஜி ரெடி ஆகிடுச்சு. ரொம்பவே குயிக்கான நேரத்தில் சிம்பிளான முறையில் பஜ்ஜி போட்டாச்சு. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.